Welcome to Tenkasi Promoters. Tenkasi Promoters பக்கத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வளர்ந்து வரும் தென்காசி மாநகரில் செந்திலாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரிக்கு மேல்புறம் 25 சென்ட் அளவிலான பண்ணை நிலங்கள் விற்பனைக்கு உள்ளது. இதுதான் செந்திலாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரியினுடைய எழில்மிகு தோற்றத்தை தற்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். இது கல்லூரியினுடைய முன்புற தோற்றம். இந்த கல்லூரிக்கு அப்படியே மேல்புறம் நம்முடைய இடம் விற்பனைக்கு உள்ளது. நம்முடைய இடத்திற்கு செல்லக்கூடிய பாதையை நீங்கள் தற்பொழுது பார்க்கின்றீர்கள். முறையான பாதை வசதியுடன் கூடிய இடம். தென்காசி நகராட்சி எல்கைக்குள் அமைந்துள்ள இடம். மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு நாம் கொடுக்கின்றோம். இந்த இடத்திற்கு செல்லக்கூடிய பாதை இதன் தொடர்ச்சியாக நம்முடைய இடம் அமைந்துள்ளதை நீங்கள் தற்பொழுது காணலாம். புதிதாக அமையிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் மற்றும் மாவட்ட நீதிமன்றம் மற்றும் மருத்துவக் கல்லூரிகளிலிருந்து மிக அருகில் சில கிலோமீட்டர் தொலைவிலேயே நம்முடைய இடம் அமைந்துள்ளது. நம்முடைய இடத்தினுடைய எழில்மிகு தோற்றத்தை தற்பொழுது பார்க்கின்றீர்கள். நம்முடைய இடத்திலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவரினுடைய அலுவலகத்தை தற்பொழுது நீங்கள் பார்க்கலாம். வீடுகள் நிறைந்த பகுதியில் நமது இடம் அமைந்துள்ளது. முதலீடு செய்வதற்கு ஏற்ற இடம். இன்றைக்கு மிக குறைந்த விலையில் நாம் முதலீடு செய்தால் வருங்காலத்தில் நிலத்தின் மதிப்பு பல மடங்கு உயர்வதற்கு வாய்ப்பு உள்ள இடம். தொழில் நிறுவனங்கள் அமைப்பதற்கு ஏற்ற இடம். அருகிலேயே தென்காசியில் அமைந்துள்ள வீடுகளை நீங்கள் தற்பொழுது காணலாம். மிகவும் ரம்மியமான சூழலில் நம்முடைய இடம் அமைந்துள்ளது. இந்த இடம் தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9790514761. நன்றி, வாழ்த்துக்கள்.